இப்போதைக்கு தமிழ்நாட்டில் பயங்கர சென்சேஷனலாக போயிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு தாங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டின் உணர்வு பூர்வமான, நம்மளுடைய தமிழ்நாட்டின் கலாச்சார ரீதியான ஒரு விளையாட்டு தான் ஜல்லிக்கட்டு. இந்த ஜல்லிக்கட்டை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டா அப்படின்ற ஒரு அமைப்பு தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் உச்ச நீதிமன்றம் கூட தமிழர்களோட உணர்வை புரிஞ்சிக்காம ஜல்லிக்கட்டு காளைகளை அடக்கிறதுக்கு பதிலாக சிங்கத்தை அடக்குங்க அப்படின்னும், ஜல்லிக்கட்டை வீடியோ கேம்ல விளையாடுங்க அப்படின்னு நம்ம உணர்வுகளை கேவலப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. இதற்கு எதிராகவும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாகவும் வந்துட்டு தமிழ்நாட்டில் இப்ப பல பேர் களம் இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இப்ப பல ஹீரோக்கள், அதாவது சினிமா நட்சத்திரங்கள் வந்துட்டு ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக அவங்களுடைய வாட்ஸ்அப், ட்விட்டர் பக்கத்துலலாம் வந்துட்டு போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் சமூக வலைதளத்துல அவங்களுடைய ஆதரவுகளை தெரிவிக்கும் வகையில பல லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு இப்ப ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக அவங்களுடைய வாக்குகளை செலுத்தி வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நம்மளுடைய மக்கள் எல்லாருமே வந்துட்டு ஏதாவது ஒரு மூலையில ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக பல போராட்டங்களை நடத்தி தான் வந்துட்டு இருக்காங்க. பல அரசியல் கட்சிகளை வலியுறுத்தியும் வந்துட்டு இருக்காங்க. இதனால தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் கொஞ்சம் மைண்ட் ப்ரெஷர் அதிகமாகவே இருக்கு. ஆமாங்க, தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் எல்லாருமே வந்துட்டு ஒன்னா சேர்ந்து கேட்கிற ஒரே விஷயம், இந்த வருஷம் கண்டிப்பா ஜல்லிக்கட்டை நடத்தியே தீர்வோன்னு. இதுக்கு எந்த கட்சிகள் ஆதரிக்கிறாங்களோ அந்த கட்சிக்கு மேலதான் வந்துட்டு மக்கள் நம்பிக்கையே பிறக்கும் அப்படின்றது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ரொம்ப நல்லா தெரியும். அதனால அரசியல் கட்சிகளும் வந்துட்டு இப்ப மத்திய அரசை கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி தான் வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு காலையில மெரினா பீச்ல கிட்டத்தட்ட 20,000க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் எல்லாருமே ஒன்னு சேர்ந்து பெட்டா அமைப்புக்கு எதிராகவும் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாகவும் குரல் கொடுத்து ஒரு நடைப்பயணத்தை மேற்கொண்டாங்க. பயங்கரமா இருந்துச்சுங்க பாக்குறதுக்கு. கிட்டத்தட்ட 20,000 பேர். இது அரசியல் கட்சி கூட்டமோ இல்ல எந்த நடிகையை பார்க்க வந்த கூட்டமோ கிடையாதுங்க. எல்லாருமே வந்துட்டு ஜல்லிக்கட்டை நடத்தியே தீரணும் அப்படின்றத ரொம்ப குறிக்கோளா வச்சிருந்த ஜல்லிக்கட்டு ஆதரவாளர்கள் மட்டும்தாங்க. இதை பார்த்த பெட்டா அப்படின்ற அமைப்புக்கு வந்துட்டு பயங்கரமான ஷாக்கா இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். மேலும் இதுக்கப்புறமா வந்துட்டு ஜல்லிக்கட்டுக்கு தடையாக எந்த ஒரு அமைப்பும் இருக்க முடியாது, உச்சநீதிமன்றமும் இருக்க முடியாது அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்காவே தெரியுதுங்க. இதுக்கப்புறமா ஜல்லிக்கட்டு நடத்த விடலைன்னா மாணவர்கள் சக்தியும் இளைஞர்கள் சக்தியும் எந்த அளவுல இருக்கும் அப்படின்றது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நல்லாவே புரிஞ்சிருக்கும். நம்ம எல்லாருமே தமிழர்கள், நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டு ஜல்லிக்கட்டு. அப்படிப்பட்ட ஜல்லிக்கட்டுக்கு நம்ம எல்லாருமே நம்மளுடைய முழு ஒத்துழைப்பை கொடுக்கணும் அப்படின்றத இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கிறேன். Thank you.